வணக்கம். ஏப்ரல் 4, 2017 இன்றைய மருதமலர் உறவுகள் செய்திகள். வாசிப்பது தினேஷ் மல்லர். தாமிரபரணி ஆறு, விவசாயம், நீர்நிலைகளை பாதுகாக்க வலியுறுத்தி விழிப்புணர்வு கலை நிகழ்ச்சி நெல்லை மாவட்டம் மேலச்செவலில் தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக இன்று நடைபெற்றது. தாமிரபரணி ஆற்றில் ஆலைக்கழிவுகள், மருத்துவ கழிவுகள், மாநகர குப்பைகள், இறந்தவர்களின் ஆஸ்தியை கரைப்பது, முன்னோர்களுக்கு தர்ப்பணம் என்ற பெயரில் துணிகளை விடுவது, பிளாஸ்டிக் பொருட்கள் போன்றவற்றை தாமிரபரணி ஆற்றில் அசுத்தப்படுத்துகின்ற செயல்களை செய்யாமல் இருக்க வலியுறுத்தி தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் நெல்லை மாவட்ட விழிப்புணர்வு விக்கிரமசிங்கபுரம் 3 விளக்கு திடலில் இன்று நடைபெற்றது. நெல்லை மாவட்டம் மேலக்கடையநல்லூர் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்கள் நலச்சங்கம் மருத்துவ அவசர ஊர்திக்கு மருதமலர் துணை ஆசிரியர் திரு உமா ரமேஷ்குமார் அவர்கள் ரூபாய் 1000 மருத்துவ அவசர ஊர்திக்கு நன்கொடை அளித்துள்ளார். மருதமலர் உறவுகள் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறது. ராஜபாளையம் நூல்பாளையில் தனியார் நிறுவனத்தில் இரவு வேலை செய்து வந்த துரைச்சாமிபுரம் செங்குட்டுவன் தெருவைச் சேர்ந்த திரு தங்கசாமி என்பவர் மர்மமான முறையில் இறந்துள்ளார். தகவல் அறிந்த அப்பகுதி தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்கள் நூல்பாளை முன்பு திரண்டுள்ளனர். சம்பவ இடத்தில் விரைந்து வந்த புதிய தமிழகம் கட்சி மாவட்ட செயலாளர் திரு ராஜலிங்கம், திரு காளிமுத்து, திரு பெரியசாமி, திரு முருகராஜ் மற்றும் சிலர் அங்கு வந்து நிர்வாகிகளுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளனர். பேச்சுவார்த்தையில் சுமூக உடன்பாட்டில் உயிரிழந்த திரு தங்கசாமி என்பவரின் குடும்பத்திற்கு நிதி வழங்க உறுதியளித்த பின்பு பிரேத பரிசோதனைக்கு ராஜபாளையம் அரசு மருத்துவமனைக்கு உடல் கொண்டு செல்லப்பட்டது. இன்று திருநெல்வேலி மாவட்டம் நான்குநேரி ஒன்றிய தமிழர் விடுதலைக் கழகம் சார்பாக மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் தமிழகத்தில் வறட்சியில் பாதிக்கப்பட்ட விவசாயிகளின் கடன்களை ரத்து செய்ய வேண்டும், தாமிரபரணி ஆற்றில் குளிர்பான ஆலைகளுக்கு தண்ணீர் எடுக்க தடை விதிக்க வேண்டும், தமிழகத்தில் உள்ள ஏரி குளம் குட்டைகளை தூர்வாரி அகலப்படுத்த வேண்டும், கடந்த 20 நாட்களாக டெல்லியில் போராடி கொண்டிருக்கும் விவசாயிகளின் கோரிக்கைகளை நிறைவேற்றி தர வேண்டும், இது போன்ற பல்வேறு கருத்துக்களை மத்திய மாநில அரசுகளுக்கு முன்வைத்து மாபெரும் போராட்டம் இன்று நடைபெற்றது. இன்று எனக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவித்த மருதமலர் உறவுகளுக்கும் மற்றும் மருத நிலத்தின் மல்லர்குடியான என் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய உறவுகள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் செய்திகளுக்கு மருதமலர் உறவுகள் யூடியூப் வலைத்தளத்தில் பார்த்து சப்ஸ்கிரைப் செய்வோம். மருதமலர் உறவுகள் செய்தி பிரிவுக்காக தினேஷ் மல்லர் மதுரை மணப்பச்சேரியில் இருந்து மற்றும் வீடியோ ஒளிப்பதிவிற்காக மாரிராஜ் தேவேந்திரர் நெல்லையிலிருந்து. நன்றி.